புத்தக கண்காட்சி பொறுப்பாளர். malayali ஆயினும் மாநகர் chennai யில் செம்மையாக பணியாற்றி நன்மைகள் செய்த வி அப்துல்லாவின் 22வது ninavu naal இன்று 16/5/2024. V Abdullah malayali ஆயினும் அவரின் வாழ்நாளில் பெரும்பகுதியை chennai யில் கழித்தார். பணி நிறைவிற்கு பின்னரே kerala திரும்பினார். பல ஆண்டுகள் chennai புத்தக கண்காட்சி பொறுப்பாளர். இன்றைய chennai புத்தக கண்காட்சி சிறப்பிற்கு வித்திட்டு நீர்பாய்ச்சி வளர்த்தவர் abdulla. அடுத்து அவர் ஓரியன்ட் லாங்மேன் பதிப்பக chennai தலைமையகத்தில் வட்டார இயக்குனர். பதிப்பக உலகில் முத்திரை பதித்தவர். பல்லாண்டுகள் இந்து ஆங்கில நாளிதழில் புத்தக ஆய்வுகள் செய்தார். Vaikom Muhammad Basheer, M T. Vasudevan Nair, S K. Pottekkatt, Malayattoor Ramakrishnan முதலியோரின் Malayalam நாவல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அப்துல்லாவின் மகள்கள் இருவர், மகன் ஒருவர். அயராது உழைத்த abdulla அவரின் 84வது வயதில் 16/5/2003 காலமானார்.